நீண்டகாலமாக பழுதடைந்து காணப்படும் அனலைதீவு துறைமுகத்தை புனரமைத்து தருமாறு கோரி அனலைதீவு பொதுமக்கள் போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் அனலைதீவு பிரதேச மக்கள் இன்று காலை குறித்த போராட்டத்தை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் அனலைதீவு பிரதேச மக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் கடற்றொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். தமது பிரதான போக்குவரத்து மார்க்கமாக இறங்குதுறையில் கடலரிப்பால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் விரிவாக்கம் கருதி தாம் முன்னெடுக்கும் செயற்பாடுகள் தடுக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடற்போக்குவரத்தை தடுத்து நிறுத்தி இன்றைய தினம் போராட்டத்தை நடத்தியுள்ளனர். இன்று காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அனலைதீவு மக்கள் இறங்குதுறையின் பாதுகாப்பை மையமாக கொண்டு கடலரிப்பால் ஏற்படும் அசௌகரியங்களை தவிர்ப்பதற்காக அனலைதீவு ஐயனார் ஆலய புனரமைப்பு பணிகளின் போது அகற்றப்படும் இடிபாடுகளை அனலைதீவு இறங்குதுறையின் கரையோரப் பகுதியில் கொண்டு வந்து இறங்குதுறை பகுதிகளை சீர் செய்து இறங்குதுறையின் இரு கரை பகுதிகளையும் அகலமாக்கினர். இந்த விடயம் தொடர்பில் துறைசார் திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டதனால் அதனையடுத்து குறித்த திணைக்களம் நடவடிக்கைகளை நிறுத்துமாறும் கொட்டப்பட்ட இடிபாடுகளை அகற்றுமாறும் வலியுறுத்திய நிலையில் அனலைதீவு பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து தமது செயற்பாடுகள் தடுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று போக்குவரத்தை முடக்கி போராட்டத்தை முன்னெடுத்தனர். அத்துடன் இறங்குதுறையின் பாதுகாப்பை உறுதி செய்து தருமாறும் கடற்றொழில் அமைச்சருக்கான மகஜர் ஒன்றையும் அமைச்சரின் பிரதிநிதிகளிடம் கையளித்தனர்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
இந்த பாலம் தொடர்ந்த சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு மாபெரும் ஒரு பெரிய எழுச்சி ஒன்றை நாங்கள் செய்திருக்கிறோம். அதை அனைவருக்கும் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அதை விட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் செய்த போராட்டம் 100க்கு 100% இன்றைக்கு வெற்றி அளித்திருக்கின்றதால் எனக்கு எந்த அறிவுக்கும் பதவிக்கும் எனக்கு தெரியுது. ஆனபடியால் உண்மையிலே நாங்கள் செய்த விஷயம் எங்களை பொதுமக்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த கல்லுகளை கொண்டு வந்து பறிச்சிட்டோம். அதை நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் கரையோர பாதுகாப்புக்கு திணைக்களத்துக்கு தாழ்ந்த மன்னிப்பைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா
இந்தியன் அந்த நம்ம கண்ணியம்மன் கோயில் ஜெட்டி ரோலர்.
அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் அவற்றை நாங்கள் அனலைதீவு வாழ் மக்கள் அனைவர் சார்பாக நாங்கள் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு தனியொரு நபரால தான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசாக வந்திருக்கின்றதான் நான் அறிந்திருக்கின்றேன். அவர் உண்மையிலேயே அனலைதீவு பிரஜையும் இல்லை, அவர் ஒரு கட்சியில இருக்கிறார் என்றுதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கட்சிக்காரர் கட்சி 1000 கட்சி இருக்கலாம், மக்களுக்கு நன்மை செய்யறது தான் கட்சி இருக்குது. மக்களுக்கு நன்மை செய்யறது தான் கட்சி இருக்கும் இல்லையா? மக்களை அடிச்சு அமர்த்தி அதுவும் உங்களோட தீவு பகுதி சனத்தை கொண்டு கடலுக்கு அமர்த்துற அளவுக்கு அப்படியான ஒரு கட்சி எங்களுக்கு தேவையில்லை. சரியா? இன்றைக்கு நாங்கள் இப்ப இவ்வளவு பிரச்சனைக்கும் எந்த ஒரு கட்சியும் நாங்கள் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்னு தெரியும், எந்த ஒரு கட்சியும் இங்க வேற இல்லை. எங்களுக்கு வந்திருக்குது டாக்டர் சிவானந்தா அவர்களின் கட்சி மட்டும்தான் இங்க வந்திருக்கு. நாங்கள் உங்களுக்கு இந்த கடைசி நேரத்தில் நாங்கள் உதவி செய்வோம் என்று அவங்க வந்து நிற்கிறார்கள். இப்ப அவர் தான் இன்றைக்கு எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். தான் அவை இந்த ஆதரவாளர்கள் தாங்கள் இந்த பின்னேரத்துக்குள்ள இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்தாரோம். 100க்கு 99% அல்லாத அளவுக்கு தாங்கள் அந்த உதவியை செய்தாரோம் என்று தான் சொல்லியிருக்கிறோம். அப்போ நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் இந்த எங்களுக்கு இந்த மக்கள் போகிறதுக்கு அவர் யாழ்ப்பாணம் போய்த்தான் அவரோட தொடர்பு கொண்டு செய்வோம் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். அவரால் இயலும், அவரால் இதுக்கு அவர் கடல் வள அமைச்சராக இருக்கிறபடியால் அவரால் இது கட்டாயம் எங்களுக்கு வெற்றியை அளித்து தரும் என்று தான் நான் நம்புகிறேன்.
படகு சேவையெல்லாம் நிப்பாட்டி
இதை விட்டு நாங்கள் மிக மகிழ்ச்சியாகும். இதுக்கு அங்கிருந்து வந்து எங்களுக்கு இந்த போராட்டத்தை சகல விதத்திலும் ஒத்து இந்த எங்களை கோரிக்கை என்னன்னா, இந்த மண் எக்காரணத்தையும் கொண்டும் நாங்கள் போட்ட சிதைவுகள் திருப்பி அள்ளுற அளவுக்கு சாதகமான முடிவு தான் வர வேணுமே ஒழிய பாதகமான முடிவு வந்து அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஏற்கவே நாங்கள் மாட்டோம். முழு மக்களும் இதிலேயே இருந்து போராடுற அளவுக்கு தான் நாங்கள் இப்போ அதை அமைச்சருக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை. அவருக்கு என்ன செய்யணுமென்று தெரியும், அனலைதீவுக்கு என்ன செய்யணுமென்று அவருக்கு வடிவாக தெரியும். நாங்கள் சொல்லி தெரியணுமென்று இல்லை. ஆனபடியால் இந்த மண்ணை நாங்கள் அள்ள விரும்ப மாட்டோம், எப்பவும் விரும்ப மாட்டோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இப்போ இங்கே அனலைதீவில் பொறுத்திருக்க வரைக்கும் இப்போ இன்னைக்கு என்ன நடக்குது என்றால், இந்த பாலத்தினூடாக ஐயனார் கோயில்கள் இடிப்பட்ட கல்லுகளை போட்டு பாலத்தை பெருசுபடுத்துவதாக போட்டப்பட்ட கல்லுகளை எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த ஊர் மக்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறோம். இன்றைக்கு போராட்டத்தை முன் வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயனார் கோயில் வேலைப்பாடுகள் இப்போ ஒரு தற்காலிகமாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன் இந்த செயல்பட இல்லை என்றால் ஒவ்வொரு பிரச்சனைகள், அதாவது ஊர்ல இல்லாத ஆக்களும் தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு புகார் முகப்புத்தகம் ஊடாகவும் சரியோ இல்லை வாட்ஸ்அப்பின் ஊடாகவோ இந்த ஊடகம் மூலமாக தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு பிரச்சனையை கொடுத்த வண்ணம் இருக்கிறோம். நிர்வாகத்தை பொறுத்தவரை நல்ல முறையில செஞ்சாலும் ஏனைய மக்கள், அதாவது இந்த அனலைதீவுல இருந்து வெளியே போன மக்களா இருக்கட்டும் சரி, அனலைதீவுல இருக்கிற மக்களா இருக்கட்டும் சரி, ஒரு ஒத்துமையா செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏனென்றால் இந்த மக்கள் ஒரு சில பேர் இருக்கணும், இந்த ஐயனார் கோயில் வேலைப்பாடுகளை நிற்பாட்டுவோம் அப்படின்னு செஞ்ச நிலப்பாட்டின் ஊடாகத்தான் இன்றைக்கு இது வந்து நிக்குது. இந்த கல் போடுறதுக்கு பிரச்சனை வந்து நிக்குது. இந்த பிரச்சனை வந்ததுக்கு முழு காரணம் ஐயனார் கோயில் வேலை திட்டத்தை நிப்பாட்டணும் என்ற ஒரு நபரின் முயற்சி தான். இது ஊர் மக்களோட முயற்சி கிடையாது. இந்த ஒரு முயற்சியினூடாக எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது, இந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்ததுக்கான பலன் இன்றைக்கு கிடைக்கும். இதைத்தான் நான் சொல்றேன். இந்த முயற்சியினூடாக இன்றைக்கு இந்த இடத்துல இந்த நிமிஷத்துல இதுக்கான ஒரு எல்லா பிரச்சனைக்குமான ஒரு முற்றுப்புள்ளியை விட்டு ஐயனார் கோயிலை ஒழுங்கா கட்டி புனர்ஸ்தாபன கும்பாபிஷேகம் 2 வருட காலத்துல நடைபெறும். சரிதான். இனி வார ஒவ்வொரு பிரச்சனைக்கும் யாருமே முகம் கொடுக்க கூடாது. எந்த ஒரு பிரச்சனையும் அங்கால போனால் நிர்வாகத்துல கேட்கணும், இதுதான் பிரச்சனை, இவர் இதை சொல்றாரு அப்படின்னு. ஏனண்டா ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எவ்வளவு நடந்தது ஊர் மக்களுக்கு தெரியாது. இந்த கல்லு கொண்டு கொட்டுற விஷயம் பத்தி அங்க கொண்டு போயிட்டு புகார் கொடுத்தது ஊர் மக்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஒரு தனிநபரிட ஒரு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இங்க செய்ய முடியாது. ஊர் மக்களோட விருப்பத்துக்கு தான் செய்யணும். சரிதானே? இந்த கோரிக்கை மிக மிக விரைவில் இந்த பாலத்தை புனரமைக்கணும், இந்த ஐயனார் கோயில் புனர்ஸ்தாபன கும்பாபிஷேகம் நடக்கணும். எந்த ஒரு புகாரையும் இந்த அரசாங்கமோ இல்லை இந்த எந்த ஒரு புகாரும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்கிறதா இருந்தா ஊர் மக்கள்கிட்ட கேட்கணும், இப்படி ஒரு புகார் வந்திருக்கு, இது உண்மைதானா அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட கேட்டு ஊர் மக்கள் அனைவரும் சைன் வச்சால் மட்டுமே அந்த புகார் எடுக்கணுமே தவிர தனி மனித விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கவே கூடாது. இதுதான் என்ற கோரிக்கை.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய விஷயம் சம்பந்தமாக நான் கதைக்கலாம் என்று யோசிக்கின்றேன். அனலைதீவு நான்கு பக்கமும் கடலாலே சூழப்பட்டது. இந்த தீவிலே படகு போக்குவரத்து மிக கஷ்டமாக செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வரிசையிலே எங்களுடைய பாலத்திலே கடலரிப்புக்கு உள்ளாகி பாலம் மிகவும் இடிந்து போகிற நிலையிலே இருக்கிற நிலைமையிலே இந்த ஐயனார் ஆலயத்தினுடைய திருப்பணிக்காக இடிக்கப்பட்ட இடிபாடுகளை நாங்கள் இங்கே கொண்டு வந்து மக்கள் கருத்தினூடாக கொட்டிய போது அதை ஒரு சிலர் அதை அள்ளச் சொல்லி முயற்சி மேற்கொண்ட போது அதுக்கு எதிராக நாங்கள் எல்லாம் இன்றைய தினம் போராடி இருந்தோம். அந்த போராட்டத்தினே சாதகமான பதில் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
மிக நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாமல் காணப்படும் இறங்குதுறையை சம்பந்தப்பட்ட எந்த திணைக்களங்களும் நடவடிக்கை எடுக்க தவறியமையினால் மக்கள் தாங்களாகவே ஆலய புனரமைப்பு பணிகளின் போது அகற்றப்படும் இடிபாடுகளை அனலைதீவு இறங்குதுறையின் கரையோரப் பகுதியில் கொண்டு வந்து இறங்குதுறையினை சீராக்கும் செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். எந்தவித அனுமதியும் பெறப்படாமல் மக்கள் இந்த செயலினை மேற்கொண்டாலும் அது அனைத்து மக்களின் நலன் சார்ந்த பொது விடயமாகவே கருத முடிகிறது. எனவே சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் புனரமைப்பு செய்யப்படாமல் காணப்படும் இறங்குதுறையை விரைவாக சீர் செய்ய வேண்டுமென மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
இதாவது இது அமைச்சருடைய ஒரு செய்தியாக நான் இங்க சொல்றோம். இன்றைக்கு இந்த ஏத்துற வேலையை நிப்பாட்டுங்க. ஏத்த வேண்டாம்.
மீடியா மீடியா விடுங்க, மீடியா விடு.
சரியா, ஏத்த வேண்டாம். உங்களுக்கு பின்னேறத்துக்கு இடையில நாங்கள் இப்ப போய் உங்களுக்கு பின்னேறத்துக்கு இடையில இதுக்கான ஒரு சாதகமான இந்த மக்களின் கோரிக்கை சாதகமான ஒரு தீர்வு தருவோம்.
வசந்தன் ஓடியா எடுத்துதாங்க, டக்குன்னு எடுத்தாங்க.
சரி, அதுக்கு பிறகு இதை பற்றி நாங்கள் யோசிப்போம். இன்றைக்கு இந்த ஏத்துற விடயத்தை நிப்பாட்டி ஏத்துறாக்கள் நிக்கிறீங்களா? ஏத்த வேண்டாம். தயவு செய்து.
அவைய கூப்பிட்டு விடுங்க முன்னுக்கு. சோதியனோய் பிரவான அவைக்கு சொல்லட்டும், அவைக்கு சொல்லட்டும். நீங்க ஏதோ நினைக்கிறீங்க.